முப்பத்தி மூன்று உயிர்கள் பறி போயிருக்கிறது. பதினாறு பெண்கள் இறந்து போயிருக்காங்க, ஆறு குழந்தைகள் இறந்து போயிருக்காங்க. இதை எப்படின்னு சொல்ல முடியல, நெஞ்சம் பதை பதைக்கிறது. அவங்களுடைய ஸ்டாரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. இத்தனை பேர் இரண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி உயிரோடு இருந்தாங்க, இப்போ உயிரோட இல்லை. இதை கேட்டாலே, அந்த காட்சிகளை பார்த்தாலே நம்முடைய நெஞ்சம் பதை பதைக்கிறது. ஐயோ இப்படி ஆயிடுச்சே என்ற அந்த ஒரு பதைப்பதைப்பு இருக்கு. நம்மால் தாங்க முடியவில்லை, இப்படி ஒரு சம்பவம் நடந்து விட்டது. யார் காரணம், யார் பொறுப்பு அப்படின்ற அந்த முக்கியமான கேள்வி எழுந்திருக்கிறது. திரு விஜய் அவர்கள் அவருடைய ட்விட்டர் ஹேண்டில் காலையில் என்ன பண்றாரு, எட்டே முக்காலுக்கு எல்லாம் நாமக்கல்ல இந்த இடத்துல அசம்பிள் ஆகுங்க அப்படின்றாரு. அவரு ஒன்பது மணிக்கு சென்னையை விட்டு கிளம்பி போகிறார். எதற்காக இதை செய்கிறார்கள்? ஏன்னா கூட்டம் அப்பதான் வரும். ஆறு மணி நேரம் தாமதமாக. ஐயா, பங்க்சுவாலிட்டி எவ்வளோ முக்கியம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆறு மணி நேரம் தாமதமாக அங்கே செல்கிறார் என்றால் என்ன காரணம்? எதற்காக அவர் வந்து ஆறு மணி நேரம் தாமதமாக செல்ல வேண்டும்? ஏன்னா ஆறு மணி நேரம் வெயிட் பண்றாங்க அப்படின்னா எல்லா கூட்டமும் அங்க வரும், ட்ரோன்ல இருந்து ஃபுட்டேஜ் எடுத்தா நன்றாக தெரியும் அப்படின்றதுக்காக ஆறு மணி நேரம் தாமதமாக சென்றிருக்கிறார். அந்த பாயிண்ட்ல இருந்து அடுத்த பாயிண்ட் போறதுக்கு இன்னொரு ஆறு மணி நேரம் தாமதம். பன்னிரெண்டு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு அவர் வந்து அங்க போனது எத்தனை மணிக்கு? ஏழு மணிக்கு, எட்டு மணிக்கு போய் சேர்ந்திருக்கார். பன்னெண்டு மணிலிருந்து எல்லோரும் வெயிலில் காத்து கொண்டிருக்கிறார்கள். பெண்கள், குழந்தைகள் எல்லோரும். ஐயா ரசிகர்கள் யா என்னையா பாவம் செஞ்சாங்க இப்படி வெயில்ல இவங்களை தவிக்க விட்டுட்டு? எதுக்காக நீங்க வந்து உங்க ட்விட்டர் ஹேண்டில் போட்டோ பிடிச்சி விஜய்க்கு இவ்வளவு கூட்டம் கூடியதுன்னு காமிக்கிறதுக்காகவா? அதற்காக இப்படி ஒரு ஒரு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய விஷயத்தை செய்வீங்களா? இதற்கு முழு பொறுப்பு தாவேக்காவுடைய இந்த நிர்வாகிகள், இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த நிர்வாகிகள் பொறுப்பு, திரு விஜய் அவர்கள் பொறுப்பு. ஐயா, உங்க பஸ் பக்கத்துல நடக்குது இந்த இன்சிடென்ட், எங்க போயிட்டீங்க? யாராவது ஒருத்தர் நம்ம பைக்ல போறோம், கார்ல போறோம், ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா நிறுத்தி என்ன ஆச்சு, தண்ணி யாருமே பார்க்கலன்னா இறங்கி தண்ணி கொடுப்போமா? அவங்களுக்கு அடுத்து என்ன செய்யணும்னு சொல்லி கேட்போமா இல்லையா? எங்கே ஒளிந்து கொண்டிருக்கிறார் விஜய்? நம்ப முடியவில்லை. இப்படி ஒரு மோசமான சம்பவம் நடந்த பிறகும் யாரும் அதை பத்தி பேசாம, இதற்கு ஒரு பொறுப்பேற்காம அப்படியே விட்டுட்டு எங்கேயோ ஓடி போயிட்டாங்க.
ஒரு முக்கியமான இது என்னன்னா, இது வேண்டுமென்றே செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது கூட்டத்தை காண்பிக்க வேண்டும் அப்படின்றதுக்காக பத்தாயிரம் பேர் இருந்தா போதும், பத்தாயிரம் பேர் தான் வருவாங்கன்னு சொல்லி மனு கொடுக்கிறாரு. அப்போ பத்தாயிரம் பேர்னும் போது போலீசார் என்ன பண்ணுவாங்க? பத்தாயிரம் பேருக்கு தேவையான ஏற்பாடுகள், பத்தாயிரம் பேருக்கு தேவையாக இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து செய்வார்கள். ஆனா இவர் பத்தே எட்டே முக்காலுக்கு வந்திருந்தார். இவர் சொன்ன டைம்ல என்ன கீப் அப் பண்ணியிருந்தார் அப்படின்னா எட்டே முக்கால் தான், பத்தாயிரம் பேர் கூட வந்திருக்க மாட்டாங்க. அஞ்சாயிரம் பேர். போன வாரம் போனாரே திருச்சியில இருந்து நாகப்பட்டினம் வரை, எத்தனை பேர் வந்தாங்க ரோட்ல? அவருக்கு ரோட் ஷோக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காங்களா? இல்ல, கூட்டத்துக்கு போக பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. ஆனா அதை ஒரு ரோட் ஷோ போல நடத்த வேண்டும் என்பதற்காக முன்னாடி ஒரு கார் வேண்டும் என்று என்ன பண்ணணும்னா ரொம்ப ஸ்லோவா போவோம். அந்த கார் தான் வந்து பைலட், ஸ்லோவா போவோம். ஏன் ஸ்லோவா போகுது அப்படின்னா அந்த கூட்டம் அப்படியே வரணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கறாங்க. ஒரு பெரிய மாஸ் கிரியேட் பண்ணணும், ஆறு மணி நேரம் ஆச்சு, பத்து மணி நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஐபால்ஸ் கிராபிங்காக இப்படி ஒரு கீழ்த்தரமான விஷயத்தை செய்து இன்னைக்கு வந்து இந்த முப்பத்தி மூன்று உயிர்கள் பறிபோவதற்கு காரணமாக அமைந்திருக்கிறார்கள். என்னெல்லாம் பண்ணாங்க? ஆப்போசிட் சைட்ல வண்டியை நிறுத்தினாங்க, இது பண்ணாங்க. போன வாரம் என்ன சொன்னாங்க? போலீசார் எங்களை வந்து கெடுபிடி கொடுக்கிறது, போலீசார் கெடுபிடினாங்க. உயர்நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துச்சு இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கணும்னு சொல்லிட்டு. அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை ஃபாலோவே பண்ண மாட்டோம் அப்படின்னா இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இதற்கு யார் பொறுப்பேற்க முடியும்? இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை எதுக்கு கொடுக்குறாங்க? ஏன்னா வந்திருக்கக்கூடியவர்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, எந்த பிரச்சனையும் அவர்களுக்கு இருக்கக்கூடாது என்பதற்காக தான் இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை எதையுமே நான் பண்ண மாட்டேன். என்ன அவருடைய பேச்சு? என்ன எப்படிப்பட்ட பேச்சு? பாத்துக்கிறோம், என்ன தடுக்கிறீங்களா, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னா தொண்டர்கள் என்ன பண்ணுவாங்க? ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணுவாங்களா? உங்களுக்கு விதிக்கப்பட்ட அந்த கடமைகளை, உங்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணுவாங்களா தொண்டர்கள்? தலைவன் எவ்வளியோ அப்படிதானே தொண்டர்கள். அதுதானே இன்னைக்கு நடந்திருக்கு. பாத்துக்கலாம். என்னத்த பாத்துட்ட? முப்பத்தி மூணு உயிர் போச்சே, இதை தான் பாக்குறியா நீ? இதற்கு தானா இந்த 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 டிராமாவெல்லாம்? அதை விட கொடுமை, மிகப்பெரிய கொடுமை என்ன அப்படின்னா, இந்த சம்பவம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த முக்கிய நிர்வாகிகள் யாருமே இல்லைங்க. யாருன்னு பேர் சொல்ல வேண்டாம், உங்களுக்கே தெரியும். இதற்கு முழு பொறுப்பு யார்? இந்த நிகழ்ச்சியை நடத்திய தவெகவினர் திரு விஜய் அவர்கள் இதற்கு முழு பொறுப்பு ஏற்க வேண்டும். என்ன சொல்றாரு? நாமக்கல்ல இருந்து போகும்போது ஃபர்ஸ்ட் டைம் என்னை பத்திரமாக நாமக்கல்லிருந்து கூட்டு வந்த போலீசாருக்கு நன்றி நன்றி நன்றின்னு யார் சொன்னா? திரு விஜய் அவர்கள் சொன்னார். அப்ப என்ன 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 தெரியுது? அவரை காப்பாத்தி சரியான முறையில அவரை கொண்டு போனது யாரு?
காவல்துறை பத்தாயிரம் பேருக்கு பர்மிஷனை கொடுத்துட்டு நீ கூட்டம் காமிக்கணுன்றதுக்காக மெதுவா நகர்த்தி நகர்த்தி நகர்த்தி, நீங்க பாருங்க எல்லா ரோட் ஷோலையும் ஒரு பிளாக் கலர் இனோவா கார் முன்னாடி போகும். அந்த கார் தான் அந்த பேஸை கண்ட்ரோல் பண்ணுது. ஃபாஸ்டா போனா ஃபாஸ்டா போக போறாங்க, போய் அங்க பாரு. ஆனா அவர் வந்து அப்படியே அதிர விட்டுட்டாராம். இதற்கு யார் பொறுப்பு? யாரெல்லாம் அவருக்கு வந்து திமுக அவரை வந்து கண்டு அஞ்சுகிறது, போலீசார் மூலமாக கெடுபிடி கொடுக்கறாங்க, இது பண்றாங்க. போன தடவை முட்டாள்தனமான ஒரு கேள்வியை கேட்டாரே, மோடிக்கு இப்படி செய்வீர்களா அப்படின்னு கேட்டார். ஐயா மோடிக்கும் இதேதான், மோடிக்கும் இதேதான், எந்த ஜாடி வந்தாலும் இதேதான் சொன்னோமே. யாராக இருந்தாலும் சட்டத்திற்கு முன்னால் அனைவரும் சமம். இது வந்து உயர் நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய உத்தரவு. அந்த உத்தரவின்படி அவருக்கு வந்து அலாட் பண்றாங்க. அவர் எந்த இடத்துல கேட்டாரோ அந்த இடத்துல தான் கொடுத்திருக்காங்க. ஹைவே பெரிய இடம், நீ கேட்டது பத்தாயிரம் பேருக்கு, கரெக்ட் டைம்ல வந்திருந்தா பத்தாயிரம் பேர் கூட வந்திருக்க மாட்டான். ரோட் ஷோக்கு பர்மிஷன் கொடுக்கலையே. கொஞ்சம் கொஞ்சமா கூட்டிட்டு போய் எல்லா மோட்டாரிஸ்டுக்கும் பிரச்சனை, எதிர்பாரும் வாகனங்களை நிறுத்தி ஒரு கூட்டத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக. தமிழ்நாட்டு மக்களே நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இதை வந்து ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. முப்பத்தி மூன்று பேர் இறந்து போயிருக்கிறார்கள் என்பதை ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. தமிழ்நாட்டுடைய முதல்வர் உடனடியாக இன்னைக்கு இப்பவே கிளம்புறார், கரூருக்கு போறார். ஏற்கனவே அங்க திரு செந்தில் பாலாஜி அவர் தான் அங்க கிரவுண்ட் ஜீரோ. செந்தில் பாலாஜி தான் இருக்காரு. செந்தில் பாலாஜியை பார்த்து நக்கல் அடிச்சிங்க ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு அந்த செந்தில் பாலாஜி தான் கிரவுண்ட் ஜீரோல இருந்து காயம்பட்டவர்கள் உயிர் போகாமல் பார்த்து கொண்டிருக்கிறார். திரு மா சுப்பிரமணியம் அங்க போக போறாரு. திரு அன்பில் மகேஷ் அண்ணன் அன்பில் மகேஷ் அங்க உடனடியா போறாரு. எதற்காக? அங்க காயம்பட்டவர்கள் வந்து இம்மீடியட்டா அவர்களுக்கு உரிய உயரிய மருத்துவ சிகிச்சை கொடுக்கப்பட வேண்டும். நூற்றுக்கணக்கான ஆம்புலன்ஸ் ரெடியா இருக்காங்க. ஒரு ஹாஸ்பிட்டல்ல இடம் இல்ல, மருந்து இல்ல, ஏதாவது கொஞ்சம் தேவை இருக்கு, நிறைய பேர் வந்துட்டாங்க அப்படின்னா உடனடியாக அடுத்த மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டும். எல்லா மருத்துவர்களும் அங்க சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய எல்லா நூற்றுக்கணக்கான மருத்துவர்கள், all of them are on alert. எல்லாரும் அங்க கிரவுண்ட் ஜீரோக்கு வந்துட்டாங்க. மருத்துவர்களோட மகத்தான சேவையை செய்து கொண்டிருக்கிறார். காவல்துறை அதிகாரி, உயர் அதிகாரி திரு டேவிட்சன் தேவாசீர்வாதம் அங்க போயிருக்கார். என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு, என்ன சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு சொல்லிட்டு துரித நடவடிக்கை, மினிட் பை மினிட் தமிழ்நாட்டின் முதல்வர் இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கார்.
அதே போல செக்ரட்டேரியட் இப்போ போனாரு, அங்க போய் சுச்சுவேஷனுடைய வீரியத்தை உணர்ந்து, இல்ல நாளை காலை போறதா இருந்தது, இல்ல உடனடியாக செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி உடனடியாக கிளம்பி கரூர் போயிருக்கார். கரூருக்கு சென்று கொண்டிருக்கிறார். இதுதான் திமுக. இதுக்கு என்னால ஒரு எக்ஸாம்பிளையும் சொல்ல முடியும். இதற்கு முன்னால இதற்கு முன்னால் இதே போல தலைவர் கலைஞர் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஒரு பேரணியை நடத்தினார். அந்த பேரணியில துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது, அடிதடி நடத்தப்பட்டது. அப்போ கலைஞர் அவர்கள் ஒரு ஜனநாயகவாதி, என்ன சொன்னாரு தொண்டர்களுக்கு? எல்லாரும் அமைதியா போங்க, நாம் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஆயிரக்கணக்கான திமுக தொண்டர்கள் லட்சக்கணக்கில் இருந்தாங்க, அங்க மரீனால கூடியிருந்தாங்க. அனைவரும் அமைதியாக கலைந்து சென்றார்கள். ஆனா இங்க என்ன தடுக்க முடியுமா? நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்னு பேசினா என்ன ஆகும்? தொண்டர்கள் உங்களுக்கு கொடுத்த அந்த ரூல்ஸை மதிப்பாங்களா? ஐயா, இதுதான் ஒரு உண்மையான தலைவருக்கும் மற்றவர்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். அடுத்து என்ன நடக்க போகிறது, மேலும் என்ன தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத பார்த்து தொடர்ந்து பேசுவோம். பட் முப்பத்தி மூணு பேர்ன்றதை வந்து ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. அதிலும் ஆறு குழந்தைகள். நன்றி, வணக்கம்.